ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன விளாக் பார்க்குறோம்னா, ஸோ நாளைக்கு வந்துட்டு தமிழ் புத்தாண்டுல, ஸோ அதுக்கு நைட்டு வந்துட்டு நம்ம தட்டில் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைப்போம்ல, ஸோ அதுதான் வந்துட்டு பண்ண போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஹாய் சொல்லுங்கள் அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பா, அந்த மாதிரி வரவங்களுக்கெல்லாம் ஹாய் ஹாய் ஹாய். இங்கே பாரு, யூடியூப் சொந்தங்களுக்கெல்லாம் சொல்லிடுங்க தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதுக்கு வந்துட்டு இந்த விளாக் வந்துட்டு பார்க்குறோம் அப்படின்னா, நைட்டே வந்துட்டு தட்டில் எல்லாம் வந்து பழங்கம், அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற அரிசி பருப்பு, ஸ்வீட்டுக்காக வந்துட்டு வெல்லம், ஸோ இந்த மாதிரிலாம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்கிற என்ன பொருள் இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா வந்துட்டு செயின், கம்மல், மோதிரம் இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் ஓகே. அதுக்கப்புறம் வந்துட்டு சில்லற காசு, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்கள்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் சரி, அதை தட்டில் நைட்டு வந்துட்டு சாமி பூஜை அறையில் வச்சுக்கிட்டு விடிய காலையில் எழுந்த உடனே வந்துட்டு நம்ம அந்த முகத்தில், அதோட முகத்தில் வந்துட்டு முழிச்சோம் அப்படின்னா, ஸோ நம்மளுக்கு வந்துட்டு அந்த வருஷம் முழுவதும் வந்துட்டு அது எல்லாமே வந்துட்டு அந்த செல்வாக்கு எல்லாமே நமக்கு வந்துட்டு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக தான் வந்துட்டு ஸோ நம்ம வைக்கிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்துட்டு நம்ம முன்னாடியே வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு தாம்பூல தட்டு வந்துட்டு எடுத்துக்கிட்டு அதில் வந்துட்டு என்கிட்ட இருக்கிற ஃப்ரூட்ஸ் மட்டும் வச்சுருக்கேன் நான். அதில் வந்துட்டு வாழைப்பழம், அது வந்துட்டு ஒரு சீப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது சாத்துக்குடி, ஆப்பிள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திராட்சை, அதுக்கப்புறம் வந்துட்டு வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறமா வந்துட்டு என்கிட்ட இருக்கிற இந்த பூ.
ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பித்தளை தட்டுன்ட்டு இருக்குது, அதனால் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதில் வந்துட்டு ஒரு இவ்வளோ சில்லற காசு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு அமௌண்ட்டு இவ்வளோ தான் இருக்குது, அதனால் நான் அதை வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு கப்பில் வந்துட்டு அரிசி, ஒரு கப்பில் வந்துட்டு பருப்பு, அப்புறம் ஸ்வீட்டுக்காக வந்துட்டு வெல்லம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செயின், அது ஒன்று என் செயின், ஒன்று வந்துட்டு பாப்பா செயின். ஸோ அதை வச்சுருக்கோம். ஸோ இவ்வளோதான். இதெல்லாம் வந்துட்டு ஒரு தட்டில் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஸோ இந்த பழங்கள்லாம் வந்துட்டு ஒரு தட்டில் வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ நைட்டு வந்துட்டு நம்ம அதை பூச்சறையில் வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து அதெல்லாம் உதிரி போவாங்க. சக்கரை பொங்கல் இங்கே இங்கே வச்சுக்கலாம் கீழே. ஹாய்
இங்கே ஏன் கார் கார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Okay, bye friends.